அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றின தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகல மந்திர மாந்திரீக கட்டுகளையுமே உடைத்தெறியக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திர பிரயோக முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது கட்டுகள் அப்படின்னா ஏகப்பட்ட கட்டுகள் இருக்குது, சரிங்களா? நான் சொல்லக்கூடிய இந்த மந்திர பிரயோகம் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த கட்டுகளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒரு கணத்திலேயே உடைச்செறியக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஆதிசக்தியை மையமாக வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர பிரயோக முறை. இந்த மந்திரத்தை எவன் ஒருவன் சித்தி செஞ்சு வச்சுக்கிட்டானோ எப்பேற்பட்ட கட்டுகளையுமே உடைச்செறிந்துட முடியும். ஆனால் சித்தி செய்யணும். சித்தி செய்யாமல் பிரயோகம் பண்ணுனா இந்த மந்திரம் வேலை செய்யாது. சித்தி பண்ணணும்னா இந்த மந்திரத்தை பத்தாயிரத்தெட்டு உரு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா, அதுவும் பௌர்ணமி நாளில் இல்லைன்னா அமாவாசை நாளில் இந்த பூஜையை தொடங்கி உங்களுக்கு எத்தனை நாள் தேவைப்படுதோ, இந்த பத்தாயிரத்தெட்டு மந்திர உரு கொடுக்கறதுக்கு தேவைப்படுதோ அந்த மந்திரத்தை நீங்கள் உரு கொடுத்து பத்தாயிரத்தெட்டு உரு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆயிரும், சரிங்களா? இந்த மந்திரத்தை சித்தி பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு பெரிய பூஜைகள்லாம் பண்ணணும் தேவையில்லை. உங்களுடைய பூஜை ரூமில் ஒரு விளக்கு மட்டும் பொருதி வச்சுட்டு நீங்கள் கிழக்கு திசை பார்த்து உட்காந்துக்கிட்டு ஆதிசக்தியை மனசில் நிலைநிறுத்தி இந்த மந்திரத்தை நீங்கள் உரு கொடுக்கணும், சரிங்களா? உங்களுக்கு எவ்வளோ உரு கொடுக்கணுமோ ஒரு நாளைக்கு கொடுத்துக்குங்க. ஆனால் மொத்தம் பத்தாயிரத்தெட்டு உரு கொடுக்கணும். மந்திரம் ஜபம் பண்ணக்கூடிய காலகட்டங்களில் ரொம்பவும் சுத்தபத்தமாகவும் பயபக்தியோடையும் முழு நம்பிக்கையோடையும் இந்த மந்திரங்களை நம்ம பிரயோகம் பண்ணணும். இந்த மந்திரத்தை நம்ம உரு கொடுத்தோம் அப்படின்னா இந்த மந்திரம் நம்மளுக்கு சித்தி ஆயிரும். இந்த மந்திரம் சித்தியான பிறகு தான் நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வேலை செய்யும், சரிங்களா? சரி, கட்டுகள் அப்படின்னா ஏகப்பட்ட கட்டுகள் இருக்குது. திசை கட்டு இருக்குது. ஒருத்தனை செய்வனை பண்ணி முடக்கி அவனுடைய வாழ்க்கையை முடக்கிறதுக்கு உண்டான கட்டுகள் இருக்குது, சரிங்களா? தெய்வம் வரவிடாமல் அவனை கட்டு அவனுக்கு கட்டு போடுறது இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கட்டுகள் இருக்குது, சரிங்களா? ஒரு நபர் வந்து செய்வனை இந்த மாந்திரீகம் பில்லி சூனியத்தினால ஒரு குடும்பத்தை முடக்கி போட்டு கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா அப்பேற்பட்ட கட்டும் இந்த பிரயோக முறையை செஞ்சு அந்த கட்டும் உடஞ்சிரும். இந்த பிரயோக முறையை செஞ்சு பார்த்தீங்கன்னா கட்டு உடஞ்சிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்கள் வந்து என்ன செஞ்சுருப்பாங்கன்னா இந்த குறி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, சரிங்களா? நல்லா குறி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. காலம் ஆக ஆக குறி வந்து பழிக்காமல் போயிடும். இல்லைன்னா குறி தெய்வம் உடலில் இறங்காமல் போயிடும், சரிங்களா? ஒரு சில பேர்கள் வந்து தெய்வம் உடலில் இறங்கினாலும் குறி வந்து பழிக்காமல் போயிடும், சரிங்களா? இந்த மாதிரி இப்போ ஒரு சில பேர்கள் கோவிலுக்கு கூட்டங்கள் வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருப்பாங்க.
காலமாக ஆக கூட்டங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும், ஆட்கள் வர்ற வருகைங்கிறது வந்து குறைஞ்சு போயிடும். இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா எதிரிகள் என்ன செஞ்சுருக்காங்க, நம்ம வளரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கட்டுகள் போட்டிருப்பாங்க. சரிங்களா? அந்த கட்டுகளை உடைக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறைகளையும் பண்ணலாம். ஒரு சில பேர்கள் வந்து தொழிலில் ஆரம்பத்தில் கொடி கட்டி நல்லா பறந்து வாழ்ந்து வந்திருப்பாங்க. சரிங்களா? ஆனால் க நாட்கள் ஆக ஆக என்ன செஞ்சிடும்னா அந்த தொழிலில் இருக்கக்கூடிய வருமானங்கள் எல்லாமே குறைஞ்சு போயிடும். படிப்படியாக அந்த தொழிலில் வருமானமே இல்லாமல் போயிடும், நஷ்டம் ஏற்பட்டு போயிடும், தொழில் முடங்கி போயிடும். சரிங்களா? இது போல் பிரச்சனை இருந்தாலும் இந்த மந்திர பிரயோகங்களை செஞ்சு அந்த இடத்துல நம்ம பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா அந்த தொழில் முடக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டுகள் எப்பேற்பட்ட கட்டுகளுமே உடஞ்சு இதாக போயிடும். சரிங்களா? இந்த கட்டை பார்த்தீங்கன்னா அந்த செய்வனையால் பாதிக்கப்பட்டவங்க, ஏவல்னால் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் இந்த கட்டு மந்திரங்களை பிரயோகம் பண்ணி நம்ம உடலில் நம்ம அந்த சக்தியை நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை எதிரிகள் வந்து எந்த செய்வனை மாந்திரிகத்தினாலையும் நம்மளை வந்து நெருங்க முடியாது. ஏன்னா இது மந்திர கட்டு போல் ஆதிசக்தியை வச்சு நம்மளை சுற்றி ஒரு கவசம் போல் ஃபார்ம் ஆயிரும். இதை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வழிகளுக்கு இந்த மந்திரத்தை வச்சு நம்ம என்ன செய்யலாம்னா பயன்படுத்தலாம். இதுக்கு தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி அவசியம் கிடையாது. நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை வச்சு இந்த வழிமுறையை, இந்த மந்திரங்களை வச்சு ஏகப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். எப்பேற்பட்ட கட்டுகளையுமே ஒரு நொடியில் உடச்சி எறிஞ்சிட முடியும். சரிங்களா? ஆனால் இந்த மந்திரத்தை நம்ம சித்தி பண்ணியிருக்கணும். சரிங்களா? சரி, இந்த பூஜை முறையை பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாட்கள் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி, பஞ்சமி, வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, சரிங்களா, தேய்பிறை அஷ்டமி, இந்த மாதிரி நாட்களில் பூராமே இந்த பூஜையை நம்ம பண்ணி தெய்வத்துக்கு கட்டு உடைக்கலாம். ஒரு நபருக்கு க கட்டு இருந்தாலும் உடைக்கலாம், தெய்வத்துக்கு கட்டு இருந்தாலும் உடைக்கலாம். வழிமுறைகள் மட்டும்தான் மாறும். சரிங்களா? அதாவது நீங்கள் என்ன செய்யணும்னா, எல்லாரும் கோவிலுக்கு கலசம் கட்டுவாங்க பாருங்க. சரிங்களா? அந்த கலசம் போல் என்ன செஞ்சிடணும்னா ஒரு செம்புல நூல் சுற்றி அந்த தண்ணியில் வந்து என்ன செஞ்சிடணும்னா கலச தீர்த்த பொடின்னு கடையில் கேளுங்க, வாங்கி போட்டு அந்த தண்ணியில் போட்டு அதோட அந்த தண்ணியாண்ட என்ன செஞ்சிடணும்னா கோமயம் சேருங்க, பசுவுடைய கோமயம் சேருங்க, கொஞ்சோண்டு பசும் பால், கொஞ்சோண்டு சாணம், பசுஞ்சாணம், ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் உருண்டை இருந்தால் போதும். பசுஞ்சாணம் போட்டு மஞ்சள் தூள் போட்டு சந்தனம் போட்டு கொஞ்சோண்டு விபூதி போட்டு ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வெட்டி வேர் போட்டு கலசம் ஒன்று தயார் பண்ணி வச்சுருங்க. கலசம் தயார் பண்ணி வச்சுட்டு இதை வந்து யாகம் வளர்த்தும் தெய்வத்துக்கு கட்டு உடைக்கலாம். சரிங்களா? என்னென்னா கலசம் வச்சு ஒரு வாழை இலை போட்டு அந்த வாழை இலையில நெல் பரப்பி அது மேலே அந்த கலசத்தை வச்சு யாகம் யாக குண்டம் போட்டு அந்த யாகத்தில் பசு நெய் விட்டு இந்த மந்திரத்தை ஒரு ஒரு மந்திரத்தையும் சொல்லும்போது நெய் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை உரு கொடுத்து அந்த புனித நீரை கொண்டு போய் எந்த தெய்வம் கட்டில் இருக்கோ அந்த தெய்வத்துக்கு அந்த நீரை ஊற்றி ஊற்றணும் அப்படின்னா எப்பேற்பட்ட கட்டும் உடஞ்சி போயிடும். இல்லை ஒரு சில பேர் கோயிலில் ஊற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அந்த சாமி உருவம் போல் ஒரு மண் பச்சரிசி மாவில் ஒரு பாவை செஞ்சு அந்த பாவையில் இந்த புனித நீரை வந்து நம்ம ஊற்றி நம்ம அப்படியும் கட்டுகளை வந்து நம்ம உடைக்கலாம். சரிங்களா? இல்லை ஒரு நபருக்கு தனிப்பட்ட நபர்களுக்கு மாந்திரிக கட்டுகள் இந்த மாதிரி முடக்கி போட்டிருந்தாங்க, கட்டுகள் போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த நபருக்கு எப்படி கட்டு உடைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முருகப்பெருமானுடைய அந்த சடாச்சர ஐங்கோண சக்கரத்தை அருங்கோண சக்கர அருங்கோண சக்கரத்தை நீங்கள் என்ன செஞ்சிருங்கன்னா ஒரு தரையில் மஞ்சள் தண்ணி தெளித்து அந்த தரையில் ஒரு பச்சரிசி மாவால் என்ன செஞ்சுக்குங்கன்னா அருங்கோண சக்கரம் வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிக்கிட்டு பாதிக்கப்பட்ட நபரை அந்த அருங்கோண சக்கரத்தில் உட்கார வச்சு நான் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை ஒரு தேங்காய் ஒன்று எடுத்துக்குங்க. அந்த தேங்காயில் ஒரு கற்பூரம் ஒன்று வச்சு அந்த தேங்காயை இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அந்த அவருடைய இடது பக்கமாக ஒம்பது முறை சுற்றி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே ஒன்பது முறை சுற்றி அவரை அந்த தேங்காயை கொண்டு போய் முச்சந்தியில் கொண்டு போய் உடைக்கணும். இதே போல் பூசணிக்காயிலையுமே நம்ம என்ன செஞ்சிடணும், கற்பூரம் வச்சு பாதிக்கப்பட்ட நபரை ஒரு இடதுபுறமாக ஒரு ஒன்பது முறை சுத் சுற்றி கொண்டு போய் முச்சந்தியில் உடைச்சிருங்க. சரிங்களா? உடைச்சிட்டு இதே மாதிரி கலச நீர் என்ன செஞ்சுக்குங்கன்னா ரெடி பண்ணி வச்சு இந்த கலசத்துக்கு ஒரு ஆயிரத்தெட்டு மந்திர உரு கொடுத்து அந்த மந்திர நீரை கொண்டு வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த கட்டுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த நபர் மேலே அந்த தண்ணியை நம்ம ஊற்றணும் அப்படின்னா அவர் உடம்புல இருக்கக்கூடிய சகல விதமான திசைக்கட்டு முடக்க கட்டு எல்லா கட்டுமே என்ன செஞ்சிடும், உடஞ்சி போயிடும். சரிங்களா? இது போலையும் நம்ம பண்ணலாம். ஆள் வர முடியலை, சில பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறக்கூடியவங்களுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மனித உருவ பாவை போல செஞ்சு அவருடைய ஃபோட்டோ படத்தை வச்சு அவருடைய ஒரு செப்பு தகட்டில் அவருடைய பேரை அவருடைய அப்பா பேரை எழுதி செப்பு தகட்டில் சுருட்டி அந்த அவருடைய மனித உரு அந்த பாவைக்குள்ளே சுருட்டி வச்சிடணும். வச்சுட்டு அந்த நபரை எப்படி நம்ம உட்கார வச்சு சுற்றி உடைச்சோமோ அதே போல் அந்த பாவையும் அந்த சக்கரத்தில் ஒரு வாழை இலையில வச்சு அந்த வா ச பாவையை சுற்றி நான் சொன்ன கட்டு உடைக்கக்கூடிய மந்திரங்களை சொல்லி தேங்காய், எலுமிச்சம்பழம், பூசணிக்காய் இதெல்லாம் சொல்லி சுற்றி உடைச்சி அந்த கலசத்தை கலச நீரையும் அந்த பாவையில் ஊற்றி இது பண்ணோம் அப்படின்னா அந்த கட்டானது உடையும். சரிங்களா? இந்த மாதிரி கட்டு உடைக்கிறதுக்குன்னே ஏகப்பட்ட வழிமுறைகள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது ஆதிசக்தியை கொண்டு மையமாக்கி அதிசக்தி வாய்ந்த நம்மளும் இந்த முறையை பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த முறையை வந்து அனுபவத்தில் ரொம்பவும் கை கண்ட ஒரு அற்புதமான முறை இது. சரிங்களா? இதை வச்சும் எப்பேற்பட்ட கட்டுகளையுமே நம்ம உடைச்சிட முடியும். சரிங்களா? இந்த முறையை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.